சென்னை சைதாப்பேட்டை பனகல் மாளிகை அருகே மென்பொறியாளர் கவின் படுகொலைக்கு நீதி கேட்டு அகில இந்திய மாணவர் கூட்டமைப்பின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. இதில் நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்று தமிழக அரசிற்கு பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர். அப்போது கவின் கொலை வழக்கில் சுபாஷினியின் தாயாரையும் கைது செய்ய வேண்டும் என முழக்கமிட்டனர்.
வேடிக்கை பார்க்கும் அரசாங்கமே, வேடிக்கை பார்க்கும் அரசாங்கமே, பேச்சு மட்டும் போதாது, பேச்சு மட்டும் போதாது, சமூக நீதி பேசுகின்ற, சமூக நீதி பேசுகின்ற, சமூக நீதி பேசுகின்ற, சமூக நீதி பேசுகின்ற திராவிட மாடல் அரசாங்கமே, திராவிட மாடல் அரசாங்கமே, எங்கே போன, எங்கே போன, எங்கே போன, எங்கே போன, பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாம், பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாம், பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாம், பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாம் வீதி இறங்கி போராடு, வீதி இறங்கி போராடு, வீதி இறங்கி போராடு, வீதி இறங்கி போராடு. தமிழக அரசே எங்கே போன, தமிழக அரசே எங்கே போன, கேட்கலையா, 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 தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு.
பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாணவர் கூட்டமைப்பினர் தமிழகத்தில் இனி இதுபோன்ற ஆணவ கொலைகள் நடக்காமல் தடுக்க சிறப்பு சட்டம் இயற்றிட வேண்டும் என தமிழக அரசிற்கு கோரிக்கை வைத்தனர்.
பட்டியல் சாதியை சேர்ந்தவர். அவர் மாற்று சாதியை சேர்ந்த பெண்ணை காதலித்தார் என்ற ஒரே காரணத்திற்காக நடு ரோட்டில் வைத்து ஈவிரக்கமே இல்லாமல் ஒரு சாதி வெறி மிருகத்தால் கொல்லப்பட்டிருக்கிறார். அந்த பையன் வெட்டின பையனுக்கு வந்து இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசு தான் ஆகுது, சின்ன பையன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்கள் பெற்றோர்கள் வந்து காவல்துறையில் எஸ்ஐயாக இருக்கிறாங்க ரெண்டு பேரும். அப்போ அவங்க ஒப்புதல் இல்லாமல் இது நடந்திருக்கவே நடந்திருக்காது அப்படிங்கிற காரணத்தினால அந்த பையனோட சேர்த்து அந்த பெற்றோர்களும் கைது செய்ய வேண்டும். சஸ்பென்ஷன் பத்தாது, அவர்களை நிரந்தரமாக பணி நீக்கம் செய்ய வேண்டும். அதே போல் அவங்க அதுக்கப்புறம் வேறு எங்கேயுமே வேலை பார்க்காத அளவுக்கு ஒரு தடையை போட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த கொலை நடந்து இரண்டு நாட்களில் இப்போ வளர்ந்து வரும் இந்த சமூக வலைதள உரையாடல்களில் முழுக்க முழுக்க அந்த கொலையாளிக்கு ஆதரவாகவும், அந்த கொலையாளி பெரிய வந்து ஒரு கபடி பிளேயராக இருந்தார், அவர் வாழ்க்கை சீரழிஞ்சிருச்சு, அவர் எந்த தப்பும் செய்யலை அப்படிங்கிற போல பல ஜாதி சங்கங்கள் அவங்கவுங்க வலைதளத்தில் இந்த மாதிரி பதிவிட்டுட்டு வரதும் ஆதரவு திரட்டுறதையும் பார்க்க முடியுது. கூடுதலாக தமிழக அரசாங்கம் இந்த மாதிரி நபர்களையும் கணக்கிலிட்டு இவர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்து அவர்கள் எல்லாத்தையும் சிறையில் அடக்க வேண்டும். ஏன்னா தொடர்ந்து இந்த சாதிய ஆதரவை வந்து நம்ம வளர விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நாளைக்கு எது நடந்தால் தான் இந்த தமிழக மக்கள் வந்து கொதிச்செழுவாங்க, இந்த சமூகம் கொ கொதிச்செழும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி உண்டாயிருக்கு. ஏன்னா ajith மரணத்தை ஒட்டி எல்லா தரப்பிலிருந்தும் எதிர்ப்பு வந்தது. ஆனால் அதில் ஒரு பங்கு கூட கவின் மரணத்துக்கு எதிர்ப்பு வரல அப்படிங்கிறது வந்து இந்த சமூகத்தின் மீது பெரிய சேற்றை வாரி அடிப்பதாக இருப்பது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த மாதிரியான ஜாதி சங்கங்கள் பொது வெளியில் எந்த ஒரு தடையுமே இல்லாமல், எந்த ஒரு எதிர்வினையுமே இல்லாமல், அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அப்படியே ரொம்ப பாதுகாப்பாக வாழ்றது மட்டுமே காரணமாக இருக்குது. அந்த பாதுகாப்பான சூழலை இன்னும் நீடிக்க விடக்கூடாது. குறிப்பாக ஏற்கனவே வைத்திருக்கும் கோரிக்கையான சிறப்பு சட்டத்தை தமிழக அரசாங்கம் விரைவாக இயற்ற வேண்டும். ஏன்னா சிறப்பு சட்டம் தேவையில்லை, இருக்கும் சட்டமே போதுமானது அப்படின்னு சொன்னால் அது இன்னைக்கு அதோட போதாமையை நிரூபித்து கொண்டே இருக்கிறது. தொடர்ந்து உயிர் இழப்பு ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது, சாதி ஆணவ படுகொலைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. அப்படின்னு இருக்கும்போது கண்டிப்பாக சிறப்பு சட்டம் இயற்றணும். சிறப்பு சட்டம் இயற்றம் எங்களுக்கு வந்து நேரம் அவகாசம் வேணும் அப்படின்னா அதற்கு முன்னாடி சட்டத்துக்கு உட்பட்டு மாவட்ட அளவில் கண் கண்காணிப்பு குழுக்கள் வேலை பார்க்குதா, டிஸ்ட்ரிக்ட் விஜிலன்ஸ் கமிட்டி வேலை பார்க்கிறதா, அவர்கள் மூன்று மாதத்துக்கு ஒரு அமர்வை நடத்துகிறார்களா, அந்த அமர்வில் என்ன பேசப்படுகிறது, என்ன தரவுகள் வைக்கப்படுகிறது, இந்த தரவுகளை ஒத்து இந்த கொலைகள் நடக்காமல் பார்த்து கொள்வதற்கு என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது என்று மாவட்ட வாரியாக டிஸ்ட்ரிக்ட் ஃபேக்ட் ஷீட்ஸில் எவ்ரி மூணு மாதம் பப்ளிஷ் பண்ணணும் அப்படிங்கிறத நடைமுறைப்படுத்தியே தீர வேண்டும். இல்லை என்றால் இந்த ஏற்கனவே இருக்கிற சட்டம் அப்படின்னு சொல்கிற வன்கொடுமை தடுப்பு சட்டம் ஒரு வெத்து சட்டமாக இருக்கிறதா இல்லை உண்மையாலுமே நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி இருக்குது இல்லையா? அதை தீர்ப்பதற்கு தமிழக அரசாங்கம் விரைந்து செயல்பட வேண்டும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு எங்களோட கோரிக்கை. தனிச்சட்டம் இயற்ற வேண்டும், இருக்கும் சட்டத்தையே ஒழுங்காக நடைமுறைப்படுத்த வேண்டும். சாதியவாதிகளுக்காக யார் ஆதரவாக பேசினாலும் உடனே அவர்கள் மீது வழக்கு பாய வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை தான் நாம் கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஊடகத்தில் இதை சித்தரிக்கும் போது தொடர்ந்து அந்த பெண் அவரை காதலித்தாரா காதலிக்கவில்லையா இது போன்ற பல தேவையில்லாத ஆராய்ச்சிகளுக்குள்ள போய் நேற்று காலையில் தினகரன் அந்த பெண் சொல்லாத ஒன்னை சொல்லியதாக செய்தியை போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஊடகம் இப்படி பிரச்சாரம் செய்தால் அவர்களுக்கும் தண்டனை வழங்க வேண்டும், அவர்கள் மீதும் வழக்கு பதிய வேண்டும். ஏன்னா இது முற்றிலும் திசை திருப்பும் ஒரு செயலாகவே இருக்கிறது. இதை நம்ம இளவரசன் கொலை வழக்குலையும் பார்த்துருக்கோம், கோகுல்ராஜ் கொலை வழக்குலையும் பார்த்துருக்கோம். எல்லா dalit இளைஞர்கள் கொல்லப்படும் போதும் அவர்கள் காதலிச்சாங்களா இல்லையா, அந்த பெண்ணுக்கும் அவருக்குமான உறவு என்ன, அந்த பெண்ணை அவர் அத்துமீறிட்டாரா அப்படின்னு அந்த இளைஞர்களை மேலும் இன்னொரு முறை சாகடிக்கும் வண்ணம் தொடர்ந்து பொய் செய்திகள் பரப்பப்பட்டே வருது இல்லையா? இதுக்கு என்ன தண்டனை வழங்க போகிறோம்? இதுக்கு எதிராக புது புதுசாக கொள்கையை வகுக்க போகிறோமா, இல்லை இதுக்கு எதிராக ஏதாவது விதிகள் போட போகிறோமா? அந்த விதிகளின் வாயிலாக இவர்கள் எப்படி தடுத்து நிறுத்தப் போகிறார்கள்? அது மட்டும் இல்லாமல் இங்கே இந்த சமுதாயத்தில் ஆணவ படுகொலைக்கு சா சாதகமாக உங்களால் எந்த ஒரு புத்தகத்தை எழுதிட முடியுது, எந்த ஒரு சினிமாவை எடுத்து வெளியிட முடியுது அப்படின்னா இதை நம்ம எப்படி வந்து சமூக நீதிக்கான மண்ணுன்னு சொல்ல முடியும்? இவங்களுக்கெல்லாம் இதை வெளியிடவே முடியாது அப்படிங்கிற ஒரு பாதுகாப்பற்ற சூழல், அதாவது சாதி வெறியர்களுக்கு இன்னைக்கு இருக்கிற பாதுகாப்பான சூழல் மாறினா தானே நம்ம பெரியாரும் அம்பேத்கரும் கண்ட ஒரு சமுதாயத்தை உருவாக்க முடியும். அதற்கு எந்த தடையுமே இல்லாமல் ஒவ்வொரு முறையும் சாதிய ஆணவ படுகொலை செய்தவர்கள் சமூகத்தில் ஒரு வீரர்களைப் போல சுற்றி திரிகிறார்கள் அப்படிங்கிறது இங்கே ஆட்சியாளர்களுக்கும் இங்கே இருக்கிற அறிவுஜீவிகள் செயல்பாட்டாளர்கள் எல்லாம் சொல்லிக்கிறவங்களுக்கும் இது வந்து தலை குனிய வேண்டிய ஒரு தருணம் இல்லையா? யுவராஜ் அப்படின்ற ஒரு ஆணவ படுகொலையை செய்தவர் ஜெயிலிருந்து பரோலில் வராரு, அவருக்கு அவ்வளோ பெரிய வரவேற்பு கொடுக்கப்படுது, அவர் சமூக வலைதளத்திலையும் ஊடகத்திலையும் ஏதோ ஒரு தியாகியை போல கொண்டாடப்படுகிறார் அப்படின்னா எங்கே நாம் தவறுகிறோம்? அப்போ இது போன்ற நடவடிக்கையை எடுத்து சமூகத்தில் அவர்களுக்கான அந்தஸ்தை காலி செய்யவில்லை என்றால் இந்த ஆணவ படுகொலையில் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும்.
dalit இளைஞர்களின் உயிர் அப்படிங்கிறது ஏதோ காக்கா குருவியை போல இவங்க கொல்லலாம் அப்படின்னு நினைக்கிற அந்த சொகுசு இருக்கு இல்லையா, அந்த சொகுசு இப்போது இருக்கிற சட்டம் அனுமதிக்குதா அப்படிங்கிற கேள்வி எங்களுக்கு இருக்கு. அதனால தான் சிறப்பு சட்டம் இயற்ற சொல்கிறோம். சிறப்பு சட்டம் தேவையில்லை என்றால் இருக்கும் சட்டத்தையே வைத்து இதை முறியடித்து இன்னும் ஒரு கொலை நடக்காத வண்ணம் பார்த்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா இப்படியே இருந்துட்டு நம்ம வந்து நம்ம யூபியோட நல்லா இருக்கிறோம், பீகாரோட நல்லா இருக்கிறோம் அப்படிங்கிற போன்ற வாதத்தையே வைத்து கொண்டு இருந்தோம் அப்படின்னா நாளைக்கு நம்ம வீட்டில் நடக்கும்போதும் ஆமாப்பா யூபியை விட எங்கள் வீட்டில் ஒரு கொலை தான் நடந்திருக்கு, யூபியில் ரெண்டு கொலை நடந்திருக்கு அப்படின்னு நம்மளை நம்மளே திருப்திப்படுத்திக்குவோமா? கிடையாது. ஏன் அஜித்குமார் மரணத்துக்கு எழுந்த எதிர்ப்பு இந்த மரணத்துக்கு எழல அப்படின்னா, போலீஸ் பிரச்சனைங்கிறது பொதுவான பிரச்சனை. போலீஸ் பிரச்சனையால் யார் வேணாலும் பாதிக்கப்படலாம். ஆனால் சாதியானவ படுகொலைனால் நான் பாதிக்கப்பட மாட்டேனே, நான் சொகுசாக தான் இருக்கனே அப்படிங்கிற மனநிலையிலேருந்து மக்கள் வெளியே வர வேண்டும். இதற்கு எதிராக குரல் எழுப்ப வேண்டும். அரசை அழுத்தம் கொடுத்து சிறப்பு சட்டத்தை இயற்ற வழி செய்ய வேண்டும், அழுத்தம் தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.